என் செல்ல குழந்தையே, உன்னுடைய குலதெய்வமான இந்த வராகி உன்னோடு தனிமையில் பேச வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதும் போல அம்மாவின் வார்த்தைகளை கேட்க வந்திருக்கின்ற என் குழந்தை நிச்சயமாக இன்று என்னுடைய வார்த்தைகளை கேட்டால் பெருமகிழ்ச்சி அடைவாய். ஏனென்றால் குலதெய்வ வாக்கு சர்வசாதாரணமாக கிடைக்கின்ற வாக்கு அல்ல என் தங்கமே. அப்படியானால் இன்று உனக்கு அது கிடைக்கும் பொழுது சர்வ நிச்சயமாக என் குழந்தை அதனை நீ சரியாக என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் என்னவென்று தெரிந்து புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நடக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையானது உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் உறுதியாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். இனி நடந்து முடிந்த எந்த விஷயத்தையுமே என் பிள்ளை கவனத்தில் நீ எடுத்துக்கொள்ள வேண்டாம். அது கற்றுக் கொடுத்த பாடத்தை ஒருபொழுதும் நீ மறக்கவும் வேண்டாம். இதையெல்லாம் தாண்டிய ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்திற்கு இந்த வாழ்க்கை உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் குலதெய்வம் உன்னோடு பேச நினைக்கிறது என்றால் அது சாதாரணமான காரியமா? குலதெய்வமே தெரியாத பிள்ளைகளுக்கு அவர்கள் வணங்குகின்ற இஷ்ட தெய்வம்தான் அவர்களின் குலதெய்வம். அப்படிப்பட்ட கணக்கில் பார்க்க போனால் இப்படி நான் எப்பொழுதும் உன்னை தேடி வருவதனால் நீ என்னை உன் குலதெய்வமாக நினைத்து வழிபட்டாயானால் நிச்சயமாக இந்த வராகி எப்பொழுதும் உனக்கு குலதெய்வத்தின் வார்த்தைகளை நிச்சயமாக கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் குலதெய்வம் அவ்வளவு சாதாரணமாக உன் வாழ்க்கைக்குள் வரவில்லை. நீ பட்ட பல இடர்களுக்கு பின்னால் தான் உன்னை தேடி வந்திருக்கின்றார்கள். அப்படியானால் அவர்கள் உனக்கு செய்ய நினைப்பது மிக பெரிய விஷயமாகத்தான் இருக்க முடியும். அவர்கள் உனக்கு கொண்டு வந்து கொடுக்க நினைப்பது உன் வாழ்நாளில் நிரந்தரமான ஒரு விஷயமாகத்தான் இருக்க முடியும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இனியாவது இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தெரிந்து புரிந்து உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று கவனித்து எப்பொழுதுமே நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். வராகி நினைத்த மாத்திரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் நடத்த வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதையெல்லாம் நான் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நடத்தி தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஒவ்வொரு அனுபவங்களும் உனக்கு ஒவ்வொரு விதமான வகையில் உனக்கான பாடங்களை தரத்தான் செய்கின்றது. நீயும் அதையெல்லாம் தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு முன்னேற்றத்தையும் அடையத்தான் செய்கின்றாய். எதை நினைத்தாய், எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் பெற துடித்தாய் என்று நீ யோசிக்க நேரம் இந்த தாய் உனக்கு சொல்வது எல்லாமுமே நீ விரும்பியபடி உனக்கு அத்தனையும் கிடைக்கும் என்பதுதானே. நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையையும் நடத்தும் என்பதுதானே. நீ எதையுமே யோசித்து வருந்தக்கூடாது.
எந்த சந்தர்ப்பத்தையும் நினைத்து என் பிள்ளை கலங்கக்கூடாது. நான் இருக்கும் பொழுது உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதற்காகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி எதுவானாலும் இந்த வராகி என்னுடைய ஆசிகளோடு இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயம் நடப்பதை நீ உணர்ந்திட வேண்டும். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று எல்லாம் நீ கலங்கியது போதும். இனி இந்த வராகி சொன்ன சொல்படி உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை அதிசயங்களும் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய குலதெய்வமாக நான் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரம் நான் உன்னிடத்தில் எப்பொழுதும் எந்த ஒரு விஷயங்களையும் கவனக்குறைவாக சொல்வது கிடையாது. ஏனென்றால் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடக்க வேண்டும். இன்று நான் உனக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்தான். ஏனென்றால் நமக்கு நம் குலதெய்வத்தின் ஆசிகள் இருக்கிறதா இல்லையா என்று யோசிக்கின்ற பிள்ளைகள் எல்லாம் தன்னுடைய இஷ்ட தெய்வம் தன்னை தேடி வருவதை ஏன் உணராமல் இருக்கிறார்கள்? தன் இஷ்ட தெய்வம் நாம் குலதெய்வமாக நினைத்தால் அவர்கள் நம் குலதெய்வமாக நம்மை நின்று ஆசீர்வதிப்பார்கள் என்பதனை யாரும் மறந்துவிடக்கூடாது. என்னவாகும் என்றாலும் நாம் கதிகலங்கி நின்றாலும் நம் தெய்வங்கள் நமக்கு உறுதுணையாக நிற்பதை யாராலும் மறுக்க முடியாது. நம் தெய்வங்கள் நின்று நம்மை காப்பதை யாராலும் இல்லை என்று மறுக்க முடியாது. உன்னை சுற்றி இதுவரையிலும் நான் என்னவெல்லாம் கொடுக்கிறேன் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கிவிட வேண்டாம். எதற்காகவும் என் பிள்ளை நீ கலக்கம் கொண்டு நிற்க வேண்டாம். உன்னை தேடி நான் வருவது போல இனி உனக்கு நீ விரும்பிய அத்தனை சந்தோஷங்களையும் நிறைவாக உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ நம்ப வேண்டும். எந்த இடத்தில் எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களும் கவலைகளும் தொடர்ந்து வந்ததோ அந்த இடத்தில் எல்லாம் நின்று உன்னை வாழ வைக்க நான் வருவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு வேண்டியது அத்தனையும் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக கிடைக்கட்டும். உனக்கு விரும்பிய சந்தோஷங்களை உறுதியாக இந்த வாழ்க்கையில் நீ நிலைத்திருக்க வைக்க வேண்டும் என்றால் அது போதும். நான் சொன்னபடி உனக்காக என்னதான் இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இனி உன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உன்னை தெளிவுபடுத்தட்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ளட்டும். நடக்க வேண்டியது என்னவென்றும் இனி நடக்கப் போவது என்னவென்றும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று எதையுமே என் பிள்ளை நினைத்து நீ கலங்கி விடாதே. சட்டென்று எந்த சூழ்நிலையையும் எண்ணி நீ கலக்கம் கொள்ளாதே.
மனது யோசிக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் மனது நிச்சயமாக சரியாக சிந்திக்க வேண்டும். என்ன நடந்திருந்தது என்றாலும் ஏது நடந்திருந்தது என்றாலும் என் குழந்தை, இவை அத்தனையிலும் உன்னுடைய கவனத்தை நீ சரியாக எடுத்துக்கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கு அத்தனையையும் சரியாக நடத்துவதை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை உறுதிப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் எதுவுமே உனக்கு புரிந்து விடாது. ஆனால் இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடுப்பதை நீ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் கவனிக்க தொடங்குவாய். எது வந்தாலும் எது நடந்தாலும் நாம் சொல்கின்ற சொல் இந்த வாழ்க்கையை நமதாக மாற்ற வேண்டும். நாம் யோசிக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நம்மை தெளிவுபடுத்த வேண்டும் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்கட்டும். மிகப்பெரிய நம்பிக்கையாக இருந்து உன்னை நல்லபடியாக வாழ்த்தட்டும். என் பிள்ளையே, நான் உனக்காக எதையெல்லாம் கொண்டு வந்து தருகிறேன் என்பதனை நீ சற்று ஆழ்ந்து சிந்தித்துப்பார். வராகி எந்தெந்த விஷயங்களில் எல்லாம் உன்னோடு இருக்கிறாள் என்பதனை சற்று நீ சிந்தித்துப்பார். நிச்சயமாக இவை அத்தனையுமே உனக்கான நம்பிக்கையை நிறைவாக கொடுக்கும். இவை அத்தனையுமே உனக்கான மாற்றங்கள் என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்கும். ஆசைப்பட்டது எல்லாம் நடக்கவில்லை என்றும் ஆசைப்பட்டது எல்லாம் கிடைக்கவில்லை என்றும் நீ கலங்கியது போதும். இனி எல்லாமும் இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கானதாக தந்துவிடும் காலம். எல்லாமுமே உனக்கான மாற்றத்தை உன் வசமாக்கி தந்துவிடக்கூடிய காலம். இனி நடந்து முடிந்தது ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தி உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொன்றும் உன்னை பேரானந்தப்படுத்தி உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. இதுவரையிலுமே நாம் சந்தித்ததும் இதுவரையிலுமே நாம் தொலைத்ததுமே இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைத்திட்ட பேரானந்தத்தை நம்மிடமிருந்து பறிப்பதற்காகத்தான். ஆனால் இனிமேல் அப்படி அல்ல. உன் குலதெய்வம் உனக்கு சொல்வது எல்லாமும் ஒன்றே ஒன்றுதான். நீ இழந்தது எதுவாயினும் அது உனக்கு சரியில்லை என்றால் அதை உன் வாழ்க்கையில் ஒருபொழுதும் நான் கொடுக்க நினைப்பது கிடையாது. அப்படியே ஒரு விஷயத்தை நீ மீண்டும் பெற்றுக்கொண்டாலும் அது உனக்கு நிரந்தரமானதாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு வகையிலும் உன் வாழ்க்கையை பற்றி உனக்கிருக்கின்ற அக்கறையை விட எனக்கு அதிகமாக இருக்கின்றது என்பதுதானே குலதெய்வத்தின் வார்த்தையாக இருக்க முடியும். குலதெய்வம் என்ற ஒன்று உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் முதலில் ஓடோடி வந்து நிற்பார்கள். உனக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அவர்கள்தான் முன்னின்று உனக்கு வெற்றியை உறுதிப்படுத்துவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை யாரும் காயப்படுத்த இவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். இந்த வாழ்க்கையில் யாரும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க இவர்கள் அனுமதி கொடுக்க மாட்டார்கள்.
என்ன நடந்திருந்தது, ஏது நடந்திருந்தது என்பதனை எல்லாம் கவனித்து உன்னை சோதனைக்கு ஆளாக்குபவர்களை எல்லாம் சரிபடுத்தி அவர்களை எல்லாம் உன்னை விட்டு விலக்கி வைத்து விடுவார்கள். இனி நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்கு என்பதை நீயாகவே தெரிந்து கொள்வாய். யாரும் சொல்லித்தான் நீ அதனை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியமில்லை. யாரும் சொல்லித்தான் இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியமில்லை. யாரும் சொல்லாமலேயே உனக்கே இந்த வாழ்க்கையை பற்றிய சரியான புரிதல் கிடைத்துவிடும். உனக்கே இதை பற்றிய அத்தனை சிந்தனைகளும் சரியாக வந்துவிடும். என் பிள்ளையை, முன்னின்று நாம் செய்வதையெல்லாம் நீ சரியாக தொடர்கின்ற பட்சத்தில் உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களும் சரியாக நடக்க வேண்டும். நீ விரும்பியபடி அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியாக கிடைக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். இனி உன்னோடு எதையும் கண்டு இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களில் நீ அத்தனை மாற்றத்தையும் கவனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்டு என் பிள்ளை நீ செய்ய நினைக்கின்ற எல்லாமும் இனி உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். இனி எதற்குமே என் பிள்ளை அஞ்ச மாட்டாய். எதற்கும் இந்த வாழ்க்கையை எண்ணி நீ கலங்க மாட்டாய். உனக்கென என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது எல்லாமும் சரியானபடியான விஷயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கட்டும். அம்மா சொன்னது போல உன் குலதெய்வம் உனக்கு உறுதுணையாக இருக்கும். உன் குலதெய்வம் யாரென்று தெரியவில்லையா? அவர்கள் எங்கிருக்கிறார்கள் என்று தெரியவில்லையா? நீ அவர்களை என் குலதெய்வம் என்று சொன்னாலே போதும். நீ சொன்னாலும் சொல்லவில்லை என்றாலும் அவர்கள் உன்னை தேடி வந்து எப்பொழுதும் உனக்காக இருப்பார்கள் என்பதுதான் உண்மை. அதனால் இது போன்ற விஷயங்களை எல்லாம் கவனத்தில் கொண்டு இது போன்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நம்பிக்கை என்ற ஒன்றை நான் உனக்கு நடத்தி தர தயாராக இருக்கிறேன். நம்பிக்கை என்ற ஒன்றை இந்த வாழ்க்கையில் உனக்கு உருவாக்கி தர நான் தயாராக இருக்கின்றேன். இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை எல்லாம் உணர்ந்து நீ அதற்கு ஏற்றது போல உனக்கான வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நீ விரும்பியபடி உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை விஷயங்களும் நல்லபடியாகவே கிடைக்கும். நீ விரும்பியபடி இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த திருப்பத்தையும் உனக்கே உனக்கான நிறைவாக நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தை தெய்வம் கொடுக்கிறது என்றால் அதை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நமக்கு கிடைக்கின்ற இந்த நேரத்தை நாம் சரியாக நம் வசமாக்கிக் கொள்ள வேண்டும்.
யார் சொல்கிறார்கள் என்பதற்காக உனக்கு கிடைக்கின்ற இது போன்ற அரிய சந்தர்ப்பங்களை எல்லாம் என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. இதுவரையிலும் நீ அனுபவித்ததற்கெல்லாம் மற்றவர்கள்தான் காரணம் எனும் பொழுது மீண்டும் இது போன்ற ஒரு சூழ்நிலைகளுக்குள் உன்னை சிக்க வைக்க நீ தயாராக இருக்காதே. மீண்டும் இது போன்ற ஒரு கஷ்டத்திற்குள் சிக்கிக்கொண்டு நீ கலங்காதே. உனக்கு எல்லாமும் சரியானபடி மிக பெரிய நம்பிக்கையை நிறைவாக கொடுத்தால் அது போதும். சரியானபடி உனக்குரிய வெற்றியை நடத்தி தந்தால் அது போதும். இனி அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு மாற்றத்தை நிச்சயமாக என் பிள்ளை நீ கவனமாக பெற்றிட வேண்டும். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக என்னவென்று உணரத்தான் வேண்டும் என்பதனை தெரிந்து கொள். எல்லாமும் உன்னை வாழ வைக்கும். எல்லாமும் உன்னை நல்வழிப்படுத்தி கொடுக்கும். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னுடைய எண்ணங்கள் அத்தனையும் தெளிவாக இருக்க வேண்டும். உன்னுடைய சிந்தனைகள் அத்தனையும் நிறைவாக இருக்க வேண்டும். நீ சரியானபடி எல்லா விஷயங்களிலும் உனக்குரிய முடிவை நம்பிக்கையோடு எடுக்க வேண்டும். அது போதும். மற்றது எல்லாமும் உனக்கு நிச்சயமான மகிழ்ச்சியை நிறைவாக தரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். வராகி உன் குலதெய்வமாக உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதை எல்லாம் என் பிள்ளை கண்டு நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. பேரானந்தம் கொள்ள வேண்டிய நேரம் இது. உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்களை நடத்த வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. சட்டென்று எதையும் கண்டு என் பிள்ளை கலங்காமல் உனக்கென நான் கொடுக்க நினைக்கின்ற சில உண்மைகளுக்கு கட்டுப்பட்டு எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க நீ துணிந்து நின்றால் அது போதும். உன்னை என்றும் என்றென்றும் நான் மீட்டுவிட தயாராக இருக்கின்றேன். எந்த நிலையிலும் உனக்கு விரும்பியதை கொடுக்க நான் தயாராக இருக்கின்றேன். இனி இந்த சந்தர்ப்பங்கள் அத்தனையிலும் அம்மாவின் அன்பு உனக்கு கிடைப்பதை நீ நிச்சயமாக உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. வராகி சொன்ன சொல் கேட்டு நடக்கின்ற என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதை எல்லாம் சிறப்பாக பெறுவாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.